பிப்ரவரி 2025 21ஆம் தேதி மேஷமம் ஏற்படுவதால் சில சவால்கள் இருக்கக்கூடும். சந்திராஷ்டமத்தின் போது மன அழுத்தம், உடல் சோர்வு, தொழிலில் தடைகள், குடும்பத்திலான பிரச்சனைகள், செலவுகள் அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் அனுபவிக்க நேரிடலாம். எனவே முக்கிய முடிவுகளை தள்ளி போடுவது நல்லது. 1. வேலை தொழில். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படும். புதிய திட்டங்களை தொடங்குவது தாமதமாகலாம். அதிகாரிகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் தாமதமாகலாம். 2. பொருளாதாரம் பணவரவு. தேவையில்லாத செலவுகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் ஏற்படும். முதலீடுகள் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் பணப்புழக்கம் சிறிது குறையலாம். 3. குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கணவன் மனைவி உறவில் சிறிய சச்சரவு ஏற்படும். பெற்றோர்கள், சகோதரர்கள் உடன் மன அழுத்தம் ஏற்படலாம். குழந்தைகளின் கல்வி சம்பந்தமான கவலை ஏற்படும். 4. உடல் ஆரோக்கியம். தலைவலி, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். பயணங்களில் முன்னெச்சரிக்கை தேவை. சீராக உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வு ஏற்படலாம். சந்திராஷ்டமத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். எந்த பெரிய முடிவுகளும் இந்த நாளில் எடுக்க வேண்டாம். பணம் தொடர்பான விவகாரங்களில் கூடுதல் கவனம் தேவை. பொறுமையாக செயல்படுங்கள். ஆவேசமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் அமைதியாக இருக்க முயலுங்கள். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உடல் நலத்தை பராமரிக்க நல்ல உணவு மற்றும் போதிய ஓய்வு எடுக்க வேண்டும். பரிகாரங்கள். ஆன்மீக தீர்வுகள். பரிகாரங்கள். ஓம் நமசிவாய மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கவும். சனி பகவானுக்கு தில்லை நடராஜர் கோயிலில் விசேஷ வழிபாடு செய்யலாம். பசுவுக்கு உணவளிக்கவும், இது புண்ணியம் சேர்க்கும். தயிர், பழங்கள், சிறுதானிய உணவுகள் உட்கொள்வது நல்லது. வழிபாடுகள். அருகம்புல் விநாயகர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். தட்சிணாமூர்த்திக்கு நிவேதனம் செய்து பிரார்த்தனை செய்யலாம். சந்திர பகவானுக்கு அர்ச்சனை செய்து சந்திர தோஷ பரிகாரம் செய்யலாம்.